அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். இன்றைக்கு எங்களுடைய பாஜகவினுடைய மாநில பட்டியலணி செயலாளர் மதிப்புக்குரிய நெடுங்குன்றம் RK Surya அவர்களை பற்றி சன் நியூஸ் ஆனது தொடர்ந்து பாஜகவின் தாழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் மீது தொடர்ந்து குற்றத்தை, அந்த OMR பகுதியாக இருக்கட்டும், அது GST பகுதியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் இவருடைய பதிவை அவதூறு பரப்பும் வண்ணமாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறது இந்த சன் நியூஸ். இந்த சன் நியூஸ், அதாவது கோபாலபுர குடும்பத்தினுடைய சன் நெட்வொர்க் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், கலைஞர் நெட்வொர்க் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், இந்த இரண்டு தொலைக்காட்சியையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் பாஜக சார்பில். குறிப்பாக நெடுங்குன்றத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய எங்களுடைய பாஜகவினுடைய மாநில செயலாளர் பட்டியலணி, அவர் அம்பேத்கர் கூட்டமைப்பு என்று சொல்லி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து பட்டி தொட்டிகளிலும் கடந்த 2 ஆண்டுகளாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் முதியவர்களுக்கு தேவையான உதவியையும், அதாவது தலித்தின மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்களிடத்துல சென்று அவர்கள்தான் படிக்கவில்லை, தன்னுடைய குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கின்ற படிக்க முடியாத தலித்து மக்கள் குடும்பத்தில் சேர்ந்த, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் சேர்ந்து பிறந்து படிக்க முடியாது இருக்கின்ற இளைஞர்களை இன்றைக்கு குறிப்பாக படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் எங்களுடைய பாஜகவின் மாநில செயலாளர் பட்டியலினை சேர்ந்த நெடுங்குன்றம் அண்ணன் RK Surya அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை தொடர்ந்து பாஜகவின் தாழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தொடர்ந்து அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறது இந்த சன் நியூஸ் ஆனது, கலைஞர் நியூஸ் ஆனது. இந்த வெள்ள அபாயம் வரும்பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சென்னையில எல்லா வீடுகளெல்லாம் மிதந்தது, யாருக்கும் உணவு சரியாக கிடைக்கவில்லை. நெடுங்குன்றத்தை சுற்றி உள்ள, தாம்பரத்தை சுற்றி உள்ள, OMRஐ சுற்றி உள்ள, GST ரோட்டை சுற்றி உள்ள அனைத்து மக்களுக்கும், அவர்கள் எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், அனைத்து மதத்தை சேர்ந்த மக்களுக்கும் அவர் உதவி செய்திருக்கிறார். இவர் செய்த உதவி போல அங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மினிஸ்டரா இருக்கட்டும் அல்லது MLA SR ராஜா இருக்கட்டும், இவருக்கு ஈடாக செய்யவில்லை. தன்னுடைய பங்களிப்பை மிக பெரும்பான்மையாய் அந்த வெள்ள அபாயத்திலே கொடுத்தவர் மதிப்புக்குரிய பாஜகவின் மாநில செயலாளர் பட்டியலை சேர்ந்த அண்ணன் நெடுங்குன்றம் RK Surya அவர்கள். இவருடைய பெயருக்கு இந்த சன் நியூஸ் ஆனது தொடர்ந்து களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது.